ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவை பொறுத்தவரையும் ஜென்ரல் தமிழில் பகுதி ஈல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான டாபிக் தான் பார்க்க போகிறோம். தமிழில் கடித இலக்கியம் மற்றும் நாட்குறிப்பு அப்படின்ற டாபிக் தான். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். ஸோ நிறைய எக்ஸாமில் இந்த டாப்பிக்லேருந்து கண்டிப்பாக கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த வீடியோ பதிவு கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? பொதுவாக அந்த காலகட்டத்திலேருந்து இப்போ வரையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு தகவலை மற்றவங்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக நம்ம நிறைய விஷயங்களில் வந்து ஈடுபட்டிருக்கோம். ஓகேங்களா? ஸோ அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தகவலை மற்றவங்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணுவாங்க, தூது அனுப்புவாங்க, இல்லை மடல் மூலியமாக அனுப்புவாங்க. ஓகேங்களா? அந்த தகவலை யார் மூலியமாக கொண்டு போய் சேர்ப்பாங்கன்னா ஒரு நபர் மூலமாகவோ இல்லை வந்து புறா மூலமாக, அதுக்கப்புறம் நாய் மூலமாகலாம் அனுப்பிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த தகவலை மற்றவங்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக ஒவ்வொரு ஸ்டெப் வந்து எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ இப்போ நம்ம நிகழ்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா லெட்ரு மூலயமா நம்ம வந்து தகவலை பரிமாறிக்கிறோம். இப்போ வந்து வாட்ஸ்அப் வந்துருச்சு, டெலிகிராம் வந்துருச்சு. ஸோ அது மாதிரி நம்ம அப்டேட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? ஸோ அந்த காலகட்டத்தில் ஸோ தகவலை எப்படி பரிமாறிக்கிட்டாங்க அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான தலைவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கடிதம் மூலமாக நிறையா முக்கியமான தகவலை நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதுதான் தமிழில் கடித இலக்கியம் மற்றும் நாட்குறிப்பு அப்படின்ற டாபிக். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் கடிதத்தை வந்து பார்த்தீங்கன்னா மடல் அப்படின்னு அழைச்சிருக்காங்க, முடங்கல் அப்படின்னு அழைச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கடிதத்தை வந்து பார்த்தீங்கன்னா பனை ஓலை இருக்குல்ல, ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா எழுதி அனுப்புவாங்க. அந்த பனை ஓலை முறை இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மடல் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டிருக்கு. முடங்கல் அப்படின்னா ஸோ அந்த காலத்தில் ஓலையில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, எழுதி மூங்கில் இருக்குல்ல, அந்த மூங்கில் குழாய், ஸோ அதை ரெடி பண்ணி அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓலையை வச்சு அனுப்புவாங்க. ஓகேங்களா? தகவல் தெரிவிக்கணும் அப்படின்றதுக்காக. அந்த மூங்கில் குழாய் இருக்குல்ல, அதனுடைய பெயர் தான் வந்து பார்த்தீங்கன்னா முடங்கல் அப்படின்னு அர்த்தம். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கடிதத்துக்கு மடல், முடங்கல் அப்படின்ற வேறு பெயரும் வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ அதேமாதிரி அந்த காலத்தில் செய்தியை வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்கள்ட்ட சொல்லணும் அப்படின்றதுக்காக தூது அனுப்பியிருக்காங்க. ஸோ கடிதம் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா தூது அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஆங்கிலேயர்களோட காலகட்டத்தில் அஞ்சல் முறை வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடி அப்படின்ற சொல்லுக்கு வந்து விரைவு அப்படின்னு அர்த்தம். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கடிதம் அப்படின்ற பேரே வச்சுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ பண்டைய காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடிதத்தை வந்து புறா மூலமாக, அதுக்கப்புறம் நாய் மூலமாக, கிளி மூலமாலாம் வந்து பார்த்தீங்கன்னா தகவலை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ முக்கியமாக பாடல்கள் மூலமாகவும் வந்து பார்த்தீங்கன்னா கடிதத்தை எழுதியிருக்காங்க. ஸோ அந்த முறையை வந்து என்னன்னு சொல்கிறாங்கன்னா சீட்டுக்கவி அப்படின்னு சொல்லி அழைச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம பார்த்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் எப்படி வந்து தகவலை வந்து தெரிவிச்சிருக்காங்க, கடிதம் மூலமாக, ஸோ மடல் மூலமாக, அதுக்கப்புறம் முடங்கள் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா எப்படி தகவல் தெரிவிச்சிருக்காங்க அப்படின்றத பற்றி பார்த்தோம். ஸோ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ முக்கியமான தலைவர்கள். ஸோ அவங்க கடிதத்தின் வாயிலாக வந்து பார்த்தீங்கன்னா நிறையா தகவலை வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதில் ஃபஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய தலைவர் வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு. சரிங்களா? ஸோ நேரு வந்து பார்த்தீங்கன்னா 1889இல் பிறந்திருக்கார். ஓகேங்களா? ஸோ நேரு படித்த பல்கலைக்கழகம் வந்து எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம். ஸோ நேருவோட மகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி. ஸோ இந்திரா காந்தி அவர்கள் எப்போ பிறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1917இல் பிறந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி நேரு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்திரா காந்திக்கு நிறையா கடிதங்கள் வந்து எழுதியிருக்கார். கிட்டத்தட்ட 1922லேருந்து 1964 வரையும் 42 ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி அவர்களுக்கு நேரு வந்து கடிதங்கள் வந்து எழுதியிருக்காங்க. ஸோ அதில் ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கீழே பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இந்திரா காந்தி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 1934இல் மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய ரவீந்திரநாத் தாகூரோட விஸ்வபாரதி பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து படிக்கிறாங்க. அதே மாதிரி இந்திரா காந்தியோட ஆசிரியர் வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சுசேதா கிருபாலினி அப்படின்றவங்க. ஓகேங்களா? ஸோ இதை நோட் பண்ணிங்க, அதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 1935இல் வந்து பார்த்தீங்கன்னா நேரு உத்தராஞ்சல் மாநிலத்தில் இருக்கக்கூடிய அல்மோரா சிறையில் அடைக்கப்படுறார். ஓகேங்களா? ஸோ அங்கேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்திரா காந்திக்கு கடிதம் எழுதுறாரு. ஸோ எப்போன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1935 பிப்ரவரி 22இல். ஸோ நேரு தன்னுடைய மகள் இந்திரா பிரியதர்ஷினி, அதாவது இந்திரா காந்தியோட முழு பெயர் வந்து பார்த்தீங்கன்னா இந்திரா பிரியதர்ஷினி. ஸோ நேரு தன்னுடைய மகள் இந்திரா பிரியதர்ஷினிக்கு எழுதிய கடிதங்களை வந்து பார்த்தீங்கன்னா உலக வரலாறு அப்படின்ற பெயரில் வெளிவந்தது. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நேரு அந்த கடிதத்தில் சொல்லியிருந்த ஒரு சில முக்கியமான தகவல் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ நேரு வந்து அந்த கடிதத்தில் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புத்தகம் வாசிப்பதை கடமையாக ஆக்குதல் கூடாது, கட்டாயப்படுத்தவும் கூடாது. அப்படி செய்தால் புத்தக வாசிப்பு மகிழ்ச்சியை தராது, வெறுப்பை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லி நேரு வந்து சொல்கிறார். ஓகேங்களா? ஸோ புத்தகம் வந்து வாசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒருத்தவங்க வந்து ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? ஸோ அப்படி ஃபோர்ஸ் பண்ணோம் அப்படின்னா ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியை வந்து தராது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நேரு தனக்கு மிகவும் பிடித்தமானவர் அப்படின்னு யாரை குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெர்ட்ரண்ட் ரசல் அப்படின்றவரை குறிப்பிட்டிருக்காரு. ஸோ அதே மாதிரி நேரு அவருடைய கடிதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு முக்கியமான ஆங்கில படைப்பாளிகள் அப்படின்னு சொல்லிட்டு யாரை குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஷேக்ஸ்பியர் மற்றும் மில்டன். ஸோ இவர்களை வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டிருக்காரு. ஓகேங்களா?
ஸோ அதுக்கப்புறம் கிரேக்க சிந்தனையாளர் பிளாட்டோவின் புத்தகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு சுவையான மற்றும் சிந்தனைகளை தூண்டக்கூடிய விஷயங்களை வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி கிரேக்க நாடகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னார்வத்தை தூண்டக்கூடிய வகையில் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி வடமொழி நாடக ஆசிரியர் தான் வந்து பார்த்தீங்கன்னா காளிதாசர் அப்படின்றவர். ஸோ இவர் எழுதிய நூல் தான் சாகுந்தலம் அப்படின்ற நூல். ஸோ இந்த நூலை பற்றி அவர் என்ன சொல்கிறாரு, நேரு அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்லாரும் கண்டிப்பாக வாசிக்க வேண்டிய நூல் அப்படின்னு சொல்கிறார். ஓகேங்களா? அந்த சாகுந்தலம் அப்படின்ற நூல் வந்து எல்லோரும் கண்டிப்பாக வாசிக்க வேண்டிய நூல் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி உலகத்திலேயே மிக சிறந்த நூல்களில் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு நேரு வந்து எந்த நூலை குறிப்பிடுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டால்ஸ்டாயின் அப்படின்றவர் எழுதிய போரும் அமைதியும் அப்படின்ற நூல் தான். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. ஸோ உலகத்திலேயே மிக சிறந்த நூல்களில் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு நேரு எந்த நூலை குறிப்பிடுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, போரும் அமைதியும் அப்படின்ற நூல் தான். ஸோ இந்த நூலை எழுதியவர் வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டால்ஸ்டாயின் அப்படின்றவர். ஓகேங்களா? ஸோ இதை நோட் பண்ணிங்க. ஸோ அதுக்கப்புறம் நேருவின் நூல்கள் வந்து ஒரு சிலதை நம்ம பார்க்க போகிறோம். சுயசரிதை, உலக வரலாற்று காட்சிகள், புதிய இந்தியாவை காண. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நேருவோட நூல்கள். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் நேரு கடித இலக்கியத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிற ஆசிரியர்கள் மற்றும் கவிஞர்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஷேக்ஸ்பியர். ஷேக்ஸ்பியர் அப்படின்றவர் ஆங்கில நாடக ஆசிரியர். ஸோ மில்டன் அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கில கவிஞர். பிளேட்டோ அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா கிரேக்க சிந்தனையாளர். காளிதாசர் அப்படின்றவங்க வடமொழி நாடக ஆசிரியர். டால்ஸ்டாய் அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்ய நாட்டு எழுத்தாளர். பெர்னாட் ஷா வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கில நாடக ஆசிரியர். பெர்ட்ரண்ட் ரசல் அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா சிந்தனையாளர் மற்றும் கல்வியாளர். ஓகேங்களா? ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா நேருவோட முக்கியமான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆகுது. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ காந்தியடிகளை பொறுத்தவரையும் அவருடைய முழுமையான பேர் வந்து பார்த்தீங்கன்னா மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி அப்படின்றது தான். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் 2 1869 குஜராத் மாநிலத்தில் போர்பந்தர் அப்படின்ற ஊரில் பிறந்திருக்கார். இவருடைய தந்தையார் பேர் வந்து பார்த்தீங்கன்னா கரம்சந்த் உத்தம்சந்த் காந்தி அப்படின்றது தான். அவருடைய தாயார் பேர் வந்து பார்த்தீங்கன்னா புத்லிபாய். சரிங்களா? இவருடைய மனைவியார் பேர் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்தூரிபாய். சரிங்களா? ஸோ 1917ஆம் ஆண்டு புரோச் நகரில் நடைபெற்ற இரண்டாவது கல்வி மாநாட்டில் காந்தியடிகள் வந்து பார்த்தீங்கன்னா உரையாற்றுறாரு. ஸோ அது சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா கடித வடிவில் நமக்கு தொகுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ காந்தியடிகள் குஜராத் மாநிலத்தில் என்ன உரையாற்றினார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தாய்மொழியில தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பார்.
அதாவது பயிற்று மொழியை குறித்து சிந்திக்காமல் கல்வி கற்பிப்பது அடித்தளம் இல்லாமல் கட்டடத்தை எழுப்புவதை போன்றது அப்படின்னு சொல்கிறார். அதாவது நம்மளுடைய தாய்மொழியில் படிக்காமல் பிற மொழியில் வந்து நம்ம படிக்கிறோம் அப்படின்னா, ஸோ அது வந்து அடித்தளம் இல்லாமல் ஒரு கட்டடம் கட்டினா என்ன, அந்த கட்டடம் இடிஞ்சு விழுந்துரும்ல. ஸோ அது மாதிரி நமக்கும் அடித்தளம் இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்கிறார். ஓகேங்களா? ஸோ நம்ம தாய்மொழியில தான் படிக்கணும் அப்படின்றத முன்வைக்கிறாரு. ஸோ அதற்கு உதாரணமாக கவி ரவீந்திரநாத் தாகூரை பற்றி சொல்கிறாரு. ஏன்னா அவருக்கு இருந்த அவருடைய தாய்மொழி பற்றுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அவரை பற்றி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் உயர்ந்த மனம் படைத்த மதன் மோகன் மாளவியா இருக்காங்கல்ல, அவங்களுடைய ஆங்கில பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியை போன்று ஒலிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுவே அவங்களுடைய தாய்மொழி பேச்சு வந்து எப்படி இருக்கும், தங்கத்தை போன்று ஒலிக்கும் அப்படின்னு சொல்லி காந்தியடிகள் வந்து சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ வேலை தெரியாத தொழிலாளி தன் கருவி மீது சீற்றம் கொண்டானா அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கில பழமொழி வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ ஜெகதீஷ் சந்திரபோஸ், பிசி ராய் இவங்களை போன்ற சாதனையாளர்களை வந்து நம்ம பார்த்துருப்போம். ஆனால் நம்ம தாய்மொழி மூலம் கல்வி கற்றுருந்தோம் அப்படின்னா நம்மளிடையே பல போஸ்களும் பல ராய்களும் வந்து பார்த்திங்கன்னா தோன்றியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு காந்தியடிகள் சொல்கிறாரு. ஸோ காந்தியடிகளோட கூற்றுப்படி வந்து பார்க்கும்போது தாய்மொழியை நம்ம கற்பித்தல் மொழியாக நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பிற மொழி நம்ம கற்றுக்கும் போது அதில் வந்து எதுவும் பாதிப்பு ஏற்படுமா அப்படின்ற மாதிரியான சிந்தனையே நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ படித்த இந்தியர்கள் அனைவருமே பிற மொழியை வந்து கற்றுக்கணும் அப்படின்ற எந்த ஒரு அவசியமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு காந்தியடிகள் வந்து சொல்கிறார். ஓகேங்களா? ஸோ இதுவரையும் வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் பற்றி பார்த்தோம். அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அறிஞர் அண்ணாவை பொறுத்தவரையும் 1968 காஞ்சி இதழ் அப்படின்ற இதழ் மூலமாக அறிஞர் அண்ணா எழுதிய கடிதங்கள் வந்து அதில் வெளியிட்டாங்க. ஸோ அதில் இருக்கக்கூடிய முக்கியமான குறிப்புகள் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, தமிழர் திருநாளாம் தை முதல் நாளாம் அமிழ்தன இனிக்கும் பொங்கல் திருநாள் உழைப்பின் உயர்வை உணர்த்தும் பெருநாள் புதுமையும் இன்பமும் பூணும் நன்னாள் அப்படின்னு சொல்லிட்டு முடியரசன் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா வந்து குறிப்பிட்டிருப்பார். ஓகேங்களா? அதே மாதிரி அண்ணாவோட கடிதங்கள் நமக்கு எந்த இதழ்கள் மூலமாக கிடைச்சிது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திராவிட நாடு, காஞ்சி இதழ். ஸோ இதன் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணாவோட கடிதங்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. அதே மாதிரி அறிஞர் அண்ணா வந்து 1967 முதலமைச்சராக நியமிக்கப்படுறாரு. அதே மாதிரி 1967 சென்னை புனித ஜார்ஜ் கோட்டையில் தமிழ்நாடு அரசு தலைமைச் செயலகம் அப்படின்ற பெயர் பலகையை வந்து பார்த்தீங்கன்னா திறந்து வைக்கிறாரு. முக்கியமாக 1967 வந்து பார்த்தீங்கன்னா 1 ரூபாய்க்கு ஒரு படி அரிசி அப்படின்ற திட்டத்தை வந்து அறிஞர் அண்ணா தான் தொடங்கி வைக்கிறாரு.
அதே மாதிரி இளைஞர்களுக்காக 1967ல் சீரணி அமைப்பு அப்படின்றத தொடங்கி வைக்கிறாரு. 1968ல் போப்டை வந்து பார்த்தீங்கன்னா கோவா விடுதலை வீரர் ரானடே வந்து மாட்டிக்கிறாரு. அவருடைய விடுதலைக்கு உதவி செஞ்சவர் வந்து பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா தான். அதே மாதிரி ஆசிரியர் கல்கி வந்து அறிஞர் அண்ணாவை வந்து என்ன சொல்கிறாருன்னா, தமிழ் நாடக கலைக்கு ஒரு பெர்னாட் ஷா அப்படின்னு சொல்லிட்டு அறிஞர் அண்ணாவை ஆசிரியர் கல்கி வந்து பாராட்டியிருக்கார். ஓகேங்களா? ஸோ பெர்னாட் ஷா அப்படின்றவர் அயர்லாந்து நாட்டை சேர்ந்த புகழ்பெற்ற எழுத்தாளர் மற்றும் சிறந்த நாடக ஆசிரியர். ஓகேங்களா? ஸோ கல்கி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் நாடக கலைக்கு ஒரு பெர்னாட் ஷா அப்படின்னு சொல்லிட்டு அறிஞர் அண்ணாவை பாராட்டியிருக்கார். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணாவோட தகவல் வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஸோ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தரங்கர் நாட்குறிப்பு. ஓகேங்களா? ஸோ ஆனந்தரங்கர் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் பெரம்பூர் அப்படின்ற பகுதியில் பிறந்திருக்காரு. இவருடைய தந்தையார் வந்து பார்த்தீங்கன்னா திருவேங்கடம் அப்படின்றவர் தான். ஓகேங்களா? இவர் வந்து பார்த்தீங்கன்னா புதுவை திவானா இருந்திருக்காரு. அதே மாதிரி ஆனந்தரங்கர் வந்து பார்த்தீங்கன்னா 30/3/1709 பிறந்திருக்காரு. ஸோ இவர் யார்கிட்ட கல்வி கற்றிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எம்பார் அப்படின்றவர்கிட்ட. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி ஆனந்தரங்கர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திவானா இருந்திருக்காரு. பாக்கு கிடங்கும் வந்து பார்த்தீங்கன்னா நடத்திட்டு வந்திருக்காரு. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தரங்கரோட ஒரு சில முக்கியமான குறிப்புகள். ஓகேங்களா? ஸோ ஆனந்தரங்கர் வந்து பார்த்தீங்கன்னா 1736லேருந்து 76 வரையும் கிட்டத்தட்ட 25 ஆண்டுகள் வந்து நாட்குறிப்புகள் வந்து எழுதியிருக்காரு. ஸோ அதில் ஒரு சில இது வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய நாட்குறிப்பில் பிரெஞ்சு படை வந்து பார்த்தீங்கன்னா காரைக்காலை பிடிக்கிறதுக்காக முயற்சி செஞ்சுருப்பாங்க. ஸோ அதில் தோல்வி அடைஞ்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த செய்தியை பற்றி சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் டெல்லி மீது பாரசீகம் வந்து பார்த்தீங்கன்னா படையெடுத்து வரும். ஓகேங்களா? ஸோ அந்த செய்தியை பற்றி சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தரங்கர் நாட்குறிப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள். ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் அவருடைய குறிப்புகளில் இருக்கக்கூடிய ஒரு சில முக்கியமான விஷயங்களை வந்து பார்த்துடலாம். டைஸ் அப்படின்ற லத்தீன் மொழி சொல்லுக்கு வந்து என்ன பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாள் அப்படின்னு சொல்லி பொருள். ஓகேங்களா? அதே மாதிரி டைரியம் அப்படின்ற லத்தீன் மொழி சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாட்குறிப்பு அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி லிகிதம் என்பதற்கு வந்து பார்த்தீங்கன்னா கடிதம் அல்லது ஆவணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி முக்கியமாக ஆனந்தரங்கருடைய நாட்குறிப்புகள் அந்த காலத்தில் யாருமே புரிந்திராத இலக்கிய பணி அப்படின்னு சொல்லிட்டு கே கே பிள்ளை வந்து ஆனந்தரங்கரை பற்றி புகழ்ந்திருக்காரு. ஓகேங்களா? அதே மாதிரி விவேசு வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தான் நேரில் கண்டும் கேட்டும் அறிந்துள்ள செய்திகளை சித்திரகுப்தனை போல ஒன்று விடாமல் குறித்து வைத்துள்ளார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் முக்கியமாக இதை நோட் பண்ணிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மேத் தி ஃபாலோயிங்கில் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆனந்தரங்கர் சம்மந்தமாக வெளிவந்திருக்கிற இலக்கியங்கள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தியாகராச தேசிகர் அப்படின்றவர் ஆனந்தரங்கரை பற்றி எழுதியிருக்காரு. ஸோ என்னென்ன எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆனந்தரங்கர் கோவை, அதுக்கப்புறம் ஆனந்தரங்கன் தனிப்பானல், கள்வன் நொண்டி சிந்து அப்படின்றத எழுதியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் அரிமதி தென்னகன் அப்படின்றவங்க வந்து ஆனந்தரங்கரை பற்றி என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆனந்தரங்கன் பிள்ளைத்தமிழ், அதுக்கப்புறம் ஆனந்தரங்கர் புதினங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அரிமதி தென்னகன் வந்து எழுதியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆனந்தரங்க விஜயசம்பு அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா சீனிவாச கவி அப்படின்றவங்க எழுதியிருக்காங்க. ஸோ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தரங்க ராச்சந்தமு அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கஸ்தூரி ரங்க கவி அப்படின்றவங்க எழுதியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதோட இந்த டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆகுது. ஸோ நம்ம இன்னைக்கு பார்த்த டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். நம்ம பார்த்த தலைவர்கள் இல்லாமல் இன்னும் நிறைய தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதர் டாபிக் வந்து படிக்கும்போது நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? இப்போ வந்து பாரதியாராக இருக்கட்டும், இப்போ வந்து தாகூராக இருக்கட்டும், ஸோ அவங்க சம்மந்தமான எதுவும் கடிதங்கள் வந்து எழுதியிருக்காங்க அப்படின்னா ஸோ அதையும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இதில் இன்க்ளூட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம தந்த விஷயங்கள் மட்டும்தான் அப்படின்றது கிடையாது. ஸோ நீங்கள் மற்ற டாபிக்லாம் படிக்கும்போது எதுவும் எக்ஸ்ட்ராவாக இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்து இதில் ஆட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்களே தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதோட இந்த டாபிக் வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you. Dhuruvam அகாடமிலிருந்து கார்த்திக்.